ஹாய். நம்ம எல்லாரும் நம்மளோட லைஃப்பில் எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குது, நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் அது விளங்கவே மாட்டேங்குதே, அந்த மாதிரி யோசிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம் வர்றது நார்மல் தான். அப்போ நினைப்போம், ஒருவேளை கடவுள் நம்மளை வந்து சோதிக்கிறாரோ, அந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி சிக்கல்லாம் எப்படி தாண்டி சக்ஸஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்களா? உங்களோட மைண்டில் வந்து ஏதாவது கன்ஃபியூஸ்டாக இருக்கா? இதோ உங்களுக்கான motivationalvideo. இந்த மாதிரி சிரமத்தை ஃபேஸ் பண்ணுறப்போ நம்மளை வந்துட்டு பலரும் வந்துட்டு மொக்க பேசுவாங்க, நம்மளோட ஹோப்பை வந்துட்டு லூஸ் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். நம்ம வாழ்க்கையில் எதை தொடங்க போகிறோம், அப்போ ஏன் இந்த மாதிரி தடங்கள்லாம் வருது, அதை எப்படிலாம் சமாளிக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி பார்க்கலாம். ஏன் தடங்கள் வருது இந்த மாதிரிலாம்? ஒரு முக்கியமான உண்மை இருக்குது. நம்ம வாழ்க்கையில் பெரிய விஷயத்தை அடையிறப்போ எப்போவுமே சோதனை வர்றது நார்மல் தான். அது நம்மளோட கேரக்டரையும் டிட்டர்மினேஷனையும் மேம்படுத்துகிற ஒரு ப்ராசஸ் தான். இதில் வந்து ரெண்டு டைப்லேருந்து ப்ராப்ளம் வரலாம். ஒன்று எக்ஸ்டர்னல், ஒன்று இன்டர்னல். எக்ஸ்டர்னல் அப்படின்னா நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கப்போ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேஷனோ இல்லை நம்மளோட சுச்சுவேஷனோ நம்மளை வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ண வைக்கிறது தான் எக்ஸ்டர்னல். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டார்ட் அப்ஸ் ஆரம்பிக்கலான்னு ட்ரை பண்ணுறப்போ அப்போ அந்த டைமில் நமக்கு பணம் கிடைக்காம நம்மளே ஒரு லோவாக ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்ம ரிலேஷன்ஷிப் இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது, அந்த மாதிரி பண்ணாத அப்படின்ற மாதிரி டிமோட்டிவேட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தான் எக்ஸ்டர்னல். இன்டர்னல் அப்படின்னா நமக்குள்ளேயே நம்ம இது பண்ணுவோம், இது நம்மளால் பண்ண முடியுமா, இது அச்சீவ் ஆகுமா, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படி யோசிக்கிறது தான். இந்த மாதிரி தடையெல்லாம் எப்படி நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறது? வேறு என்னங்க, நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான். நம்பிக்கை இல்லாமல் நம்ம எதை கால் எடுத்து வச்சாலும் அது சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸ்லேயே வந்துட்டு பிரேக் டவுன் ஆகிடும். நம்ம பெருசாக ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது ஃபெயிலியர்னால தான் கண்டிப்பாக வரும். மாதிரி எனக்கு ப்ராப்ளம் வந்தால் நான் அதை எப்படி சால்வ் பண்ணுறது? எவ்வளோ தோல்வி வந்தாலும் ஃபஸ்ட்டு அது எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களோட வெற்றிக்கு கண்டிப்பாக வழிவகுக்கும். நம்மளோட முன்னேற்றத்தை நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உங்களோட டெஸ்டினேஷனை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. நீங்கள் எவ்வளோ ப்ராக்ரஸ் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன சப்போர்ட் சிஸ்டம் உங்களுக்கு இருக்குன்னா, உங்களை சுற்றி வந்து பாசிட்டிவ் பீப்புள்ஸாக வச்சுக்கோங்க. லேர்ன் ஃப்ரம் ஃபெயிலியர்ஸ், ஃபெயிலியர்ஸ்லேருந்து கற்றுக்கோங்க. தோல்வி ஒவ்வொன்றும் ஒரு சான்று பிழை அல்ல, அது ஒரு பாடம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் வந்து ஒரு மரத்தை வந்து 200 வெட்டு வெட்டுறான். அதுக்கப்புறம் தான் அந்த மரமே கீழே விழுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முயற்சியால் முடியாதது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புரியுது. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணாலும் அதில் ஏதாவது ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஆனால் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட வெற்றியை வந்து கண்டிப்பாக தீர்மானிக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்மளோட உழைப்புக்கு எந்த தடையும் நம்மளை வந்து தடுக்கவே முடியாது. ஃபைனலாக உங்களோட டிட்டர்மினேஷன் தான் கதை பேசும். ஸோ தடைகளுக்கு அஞ்சாதீங்க. தடைகளை சமாளிக்க நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். 3 விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்பிக்கை, தெளிவான திட்டம், இடைவிடாத முயற்சி. தடைகளை சமாளிக்க நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.